Welcome to Mano 360. இன்றைக்கி நம்ம எறா குழம்பு வந்து எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே.
நம்ம எறா குழம்பு வைக்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா, இந்த பாருங்கள், சின்ன வெங்காயம் ஒரு 10 வந்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு நாலு நாளாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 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 வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 10-15 பல் பூண்டு, ஒரு 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு பெரிய தக்காளி, இல்லைன்னா சின்ன தக்காளினா 2 தக்காளி அரிஞ்சு வச்சுக்கலாம். இது பாருங்கள், எறாவும் முருங்காவும் நான் ஒன்றா வேக வச்சுருக்கேன். இங்கே வந்து அந்த இது இங்கே அமெரிக்காவில் அந்த அளவுக்கு சீக்கிரம் எறா வேகாது. அதனால் இது மாதிரி நாங்கள் தண்ணியில் போட்டு கொஞ்சம் ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். அதனால எறாவும் முருங்காவும் வேக வச்சுருக்கேன். இது வந்து ஒரு லெமன், பெரிய லெமன் சைஸ் புளியை நல்லா நம்ம ஹாட் வாட்டரில் ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ நம்ம குழம்பு தாளிக்கலாம் வாங்க. வெந்தயம், சீரகம் இதை நம்ம தாளிச்சிக்கலாம். வெங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா இந்த பாருங்கள், நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம பூண்டு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த உரிச்ச பூண்டு இருக்குது, ஒரு 10-15 அதை போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்குங்க. ஒரு ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் அதில் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கிறேன். எறாவும் முருங்காவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ அதை ஆஃப் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். வதங்கும் போதே இந்த தக்காளி போட்டுக்கலாம். 2 சின்ன தக்காளி இருந்தால் 2 தக்காளி, பெரிய இங்கெல்லாம் பெரிய பெருசு பெருசாக இருக்கும், அதனால் ஒரே தக்காளி தான் போட்டிருக்கேன். இவ்வளோ பெரிய இங்கே
ஒரே தக்காளி அரை வெங்காயம் தான் இங்கே போட்டிருக்கோம். ஆனால் நம்ம ஊரில் வந்து நீங்கள் வந்து இந்தியாவில் வந்து எல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கணும்.
2 தக்காளி போட்டுக்கலாம். ஒரு பெரிய இது வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம்.
பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி தக்காளி நல்லா குழைவாக வெந்த உடனே மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. ரெட் சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. டீஸ்பூன் தனியா பவுடர் போட்டுக்கோங்க. சாம்பார் மிளகாய் பொடி 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு ஒரு 1/4 ஸ்பூனு சீரகத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இந்த இதோட எறாவையும் முருங்கைக்காவையும் போட்டுக்கலாம். ஏன் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா புளி தண்ணியாக கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டணும்னு கொஞ்சம் விடுங்க, திக்காகிற வரைக்கும். லாஸ்ட்டாக நம்ம தேங்காவும் சோம்பும் கொஞ்சோண்டு அரைச்சி ஊற்றுவோம். போட்டோம். இப்போ ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்கட்டும்.
ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் வதக்கும் போது ஒரு ஸ்பூன் போட்டதில்ல.
வெங்காயம் வதக்கும் போது ஒரு டீஸ்பூன் போட்டேன். இப்போ ஒரு டீஸ்பூன் போட்டேன். நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சோண்டு தேங்காவும் சோம்பு ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டு நைஸாக அரைச்சி அந்த குழம்புல ஊற்றிக்கலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த தேங்காவை அரைச்சதை ஊற்றிட்டு ஒரு 10 மினிட்ஸு அப்படியே அதிலே கொதிக்கட்டும். சிம்மில் தண்ணி ஊற்ற வேண்டாம். அந்த தேங்காய் அரைச்சதை அப்படியே ஊற்றிக்கலாம். 10 மினிட்ஸ் அப்படியே கொஞ்சம் லோலேயே கொதிச்சிச்சுன்னா, சிம்லேயே மீடியம் இதுலேயே கொதிச்சிச்சுன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் வெல்லம் போட்டு இறக்கிட வேண்டியதுதான். வெல்லம் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம்.
லாஸ்ட்டாக அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டால் டேஸ்டியான எறா குழம்பு ரெடி.
சூப்பரான இறா குழம்பு ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.